சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ராம்நகர் எழுவன்கோட்டை ரோட்டில் மளிகை கடை வைத்திருப்பவர் அயூப் கான். அதே பகுதியைச் சேர்ந்தவர் அப்துல் ஜபார். இவர் தேவக்கோட்டை திமுக 11வது வட்ட செயலாளர். அயூப் கான் மளிகை கடைக்கு வந்த அப்துல் ஜபார் மற்றும் திமுக ஒன்றிய இளைஞர் அணியைச் சேர்ந்த லட்சுமணன் ஓசியில் மளிகை பொருட்களை கேட்டனர். பணம் தராமல் மளிகை பொருள் தர முடியாது என அயூப் கான் கூறினார். ஆத்திரமடைந்த லட்சுமணன் மளிகை கடை உரிமையாளர் அயூப் கானை தாக்கிவிட்டு மளிகை பொருட்களை ரோட்டில் தூக்கி வீசி அடாவடியில் ஈடுபட்டார். சம்பவம் குறித்த சிசிடிவி ஆதாரங்களுடன் தேவக்கோட்டை சிட்டி போலீசில் அயூப் கான் புகார் கூறினார். டிஎஸ்பி கௌதம் விசாரிக்கிறார்.